இது ஒரு அறம் சிதைந்த உலகம். பொய்கள் சத்தியத்தை மூடிக்கொள்ளும் யுகம். நேர்மையை மறந்து துர்நீதி வாழும் காலம். பண்டைய இந்து புராணங்களின்படி காலம் 4 யுகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம். ஒவ்வொரு யுகத்திற்கும் தனித்தன்மை வாய்ந்த பண்புகளும் ஆன்மீக வளர்ச்சிக்கான பாதையும் உள்ளது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் கலியுகம் நல்லொழுக்கமும் நேர்மையும் மங்கும் ஒரு இருண்ட காலம். அறமும் பக்தியும் உண்மையான ஆன்மீக வாழ்வும் மறைந்து போகும். இது தர்மத்தின் வீழ்ச்சி, சத்தியத்தின் மறைவு மற்றும் மனித பண்புகளின் முடிவு என விவரிக்கப்படுகிறது. பகவத் கீதை, பவிஷ்ய புராணம், ஸ்கந்த புராணம், பாகவத புராணம், விஷ்ணு புராணம் இந்த நூல்களில் கலியுகம் பொய், மோசடி, துர்நீதி மற்றும் அறத்தின் சிதைவு நிறைந்த யுகம் என விளக்கப்பட்டுள்ளது. கலியுகம் என்பது தவறுகளால் நிரம்பிய ஒரு ஆழமான கடல். அந்த பெருங்கடலில் உள்ள சில உண்மைகளை இப்போது காணலாம். முதலாவது, உண்மையான வேத ஞானம் மறைந்து நாத்திகர்கள் அதன் அர்த்தங்களை திரித்து மக்களை வழிதவரச் செய்வார்கள். வேதங்களை பின்பற்றாமல் தனிப்பட்ட ஆசைகளின் அடிப்படையில் தர்மம் மாறும். மக்கள் உண்மையை உணராமல் தவறான வழிகளை பின்பற்றுவார்கள். தர்மம் மாசுபட்டு சுயநலத்திற்கு மட்டுமே பயன்படும். பூஜை, யாகம் மற்றும் வேத மந்திரங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு மாற்றாக வணிகத்திற்கான கருவிகளாக மாறிவிடும். உண்மையான ஆன்மீகம் மறைந்து மதம் ஒரு வணிக கருவியாக மாறும். இரண்டாவது, நாத்திகத்துவம் மற்றும் தவறான உணர்வுகளால் மக்களின் மனம் குழப்பமடையும், தர்மம் மறைந்துவிடும். நாத்திக சிந்தனை வேகமாக பரவி வரும். பொருளாசைகள் முன்னிலை பெறும். தெய்வ நம்பிக்கை குறைந்து அறவழி மறைந்துவிடும். குழந்தைகளுக்கே நாத்திக சிந்தனை விதைக்கப்படும். குடும்பங்களில் தர்ம வழிபாடு முற்றிலும் மறைந்துவிடும். மூன்றாவது, தர்ம அறிவு இல்லாதவர்கள் தங்களை அறநிபுணர்கள் என எண்ணி பிறருக்கு போதிக்கத் தொடங்குவார்கள். போலி ஆச்சாரியர்கள், போலியான ஆன்மீக தலைவர்கள் அதிகரிக்கிறார்கள். மக்கள் உண்மையான ஞானத்தையும் தர்மத்தையும் புரிந்து கொள்ள முடியாது. தன்னலத்திற்கு மதம் பயன்படுத்தப்படும். அறம் கற்பிக்க வேண்டியவர்களே தர்மத்திலிருந்து விலகுவார்கள். பொய் ஆசாரியர்கள் மக்களை வழிதவரச் செய்வார்கள். நான்காவது, மக்கள் புகழைப் பெறுவதற்காக மட்டுமே தர்மத்தை கடைபிடிப்பார்கள். உண்மையான பக்தி இல்லாமல் மதம் ஒரு கருவியாக மாற்றப்படும். ஆன்மீகம் அரசியல் அல்லது சொந்த லாபத்திற்காக மட்டும் பயன்படுத்தப்படும். போலி ஆன்மீக தலைவர்கள் புகழுக்காக மதத்தை கடைபிடிப்பார்கள். உண்மையான துறவிகள் மறைந்து மதம் வெறும் பேச்சு மாதிரி ஆகிவிடும். தெய்வ வழிபாடு ஒரு பிம்பமாக மட்டுமே இருக்கும். ஐந்தாவது, சிறந்த குணங்கள் இல்லாமல் பூணூல் அணிவது மட்டும் பிராமணத்திற்கான அடையாளமாக மாறும். தர்ம சிந்தனை, வேத அறிவு இன்றி சாதி அடையாளங்கள் மட்டுமே முக்கியமாகும். தர்மத்தால் உயர்வது மறக்கப்பட்டு பிறப்பால் உயர்வு தீர்மானிக்கப்படும். பழைய தர்ம ரீதிகள் முற்றிலும் மறக்கப்படும். ஆறாவது, அரசர்கள் தங்களது குடியினரை துஷ்பிரயோகம் செய்து சுரண்டுவார்கள். அரசியல் தலைவர்கள் மக்களின் நலனை மறந்து தங்கள் செல்வத்திற்காக ஆட்சி செய்வார்கள். சட்டம், அதிகாரம் மற்றும் பணம் தனிப்பட்ட லாபத்திற்காக பயன்படுத்தப்படும். மக்கள் தங்களது உரிமைகளை இழந்து அடிமைகளாக மாறுவார்கள். அதிகாரிகள் மக்களை ஒடுக்குவார்கள். ஏழாவது, நீதியும் தர்மமும் வலிமை கொண்டவர்களால் மட்டுமே தீர்மானிக்கப்படும்.
பணமுள்ளவர்களுக்கே நீதிமன்றங்கள் சாதகமாக இருக்கும். சாதாரண மக்களுக்கு நீதி கிடைக்காது. சமூகத்தில் பலவீனமானவர்கள் அடிமைகளாக மாறுவார்கள். சட்டங்கள் நேர்மையானவர்களுக்கு எதிராக பயன்படும். நீதி ஒரு வணிகமாக மாறும். எட்டாவது, பூணூல் அணிந்தவர்களாக இருக்கும் ஆச்சாரியர்கள் தங்கள் உடல் இச்சைக்கே அடிமையாக இருப்பார்கள். ஆன்மீக தலைவர்கள் தங்கள் சுயநலத்திற்காக மதத்தை பயன்படுத்துவார்கள். மடங்கள் மற்றும் ஆசிரமங்கள் ஆன்மீக நிலையங்களாக இல்லாமல் செல்வம் சேர்ப்பதற்கான இடங்களாக மாறிவிடும். ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பதிலாக பணம் மற்றும் தன்னலத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்படும். ஒன்பதாவது, துறவிகள் ஆன்மீகத்திற்காக அல்ல, பணம் மற்றும் புகழுக்காக மட்டுமே இருப்பார்கள். யோகிகள், முனிவர்கள், உண்மையான ஆன்மீக சாதகர் குறைந்து போலிகள் அதிகரிக்கின்றனர். மக்களின் பக்தியை தவறாக பயன்படுத்தி மதம் வணிகமாக மாறும். துறவிகள் அரசியல் தலைவர்களாக மாறுவார்கள். துறவு வாழ்க்கை மோசமான தனலோபமாக மாறும். பத்தாவது, மாடுகள் பால் தர முடியாதவுடன் கைவிடப்பட்டு கொல்லப்படும். மாடுகளின் புனிதத்துவம் மறக்கப்படும். அவை வெறும் பொருளாதார தேவைக்கு மட்டும் பயன்படுத்தப்படும். கலியுகத்தில் மனிதன் உயிரினங்களை பொருளாதார பயன்பாட்டிற்காக மட்டும் பார்க்கும் நிலையில் செல்லும். மனிதர்கள் இயற்கையை முழுமையாக சுரண்டி விடுவார்கள். 11வது, மணப்பந்தத்திற்கு அடிப்படையாக தர்மம் மற்றும் குடும்ப பொறுப்பு இல்லாமல் வெறும் கவர்ச்சி மட்டுமே போதுமானதாக கருதப்படும். குடும்ப உறவுகளின் மதிப்பு குறையும். உடல் கவர்ச்சி மற்றும் தனிப்பட்ட விருப்பங்களுக்கு மட்டுமே உறவுகள் அடிமையாக மாறும். குடும்ப அமைப்பு முற்றிலும் சிதைந்துவிடும். நீண்டகால உறவுகள் ஒரு கனவாக மாறும். உறவுகள் விரைவாக முடிவுக்கு வரும் நிலை வெளிப்படும். 12வது, நட்புகள் உண்மையான பாசத்திற்காக அல்ல, சுய தேவைக்காக மட்டுமே இருக்கும். கலியுகத்தில் உண்மையான நட்பு, அன்பு மற்றும் சகோதரத்துவம் மறைந்து உடல் இன்பம், ஆசைகள் மற்றும் சுயநலத்திற்காக மட்டுமே உறவுகள் வளர்க்கப்படும். ஆணும் பெண்களும் மனப்பூர்வமாக இணைவதை விட உடலாசையை முன்னிலைப்படுத்தி நட்பை உருவாக்குவார்கள். நட்பின் அர்த்தம் இழக்கப்பட்டு அது ஒரு தற்காலிக உறவாக மாறும். மனித உறவுகளின் நீண்ட கால உறுதியான பாசப்பிணைப்பு முறியும். 13வது, ஆண்கள் பலவீனமடைந்து பெண்களால் கட்டுப்படுத்தப்படுவார்கள். ஆண்கள் தங்கள் சக்தியையும் நியாயத்தையும் இழந்து விடுவார்கள். குடும்பத்திலும் சமூகத்திலும் ஆண்கள் தங்கள் இடத்தை இழக்கத் தொடங்குவார்கள். ஆண்கள் தங்களது அடையாளத்தையே இழந்து விடுவார்கள். தனிமை மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கும். 14வது, பெண்கள் சுதந்திரம் என்ற பெயரில் ஒழுங்கற்ற வாழ்க்கை நடத்துவார்கள். குடும்பப் பொறுப்பு மறந்து உறவுகள் தற்காலிகமாக மாறும். மணவாழ்க்கையின் புனிதத்துவம் முற்றிலும் மறைந்துவிடும். குடும்ப அமைப்புகள் முற்றிலும் சிதைந்துவிடும். பொறுப்பு இல்லாமல் உறவுகள் தற்காலிக மகிழ்ச்சியாக மாறும். 15வது, உண்மையான ஞானம் இல்லாமல் வார்த்தை சாமர்த்தியம் கொண்டவர்களே பெரியவர்களாக கருதப்படுவார்கள். பொய்யான பேச்சாளர்கள் பெரிய அறிஞர்களாக போற்றப்படுவார்கள். அழகான சொற்கள் மட்டுமே உண்மையாக கருதப்படும். உண்மையான ஞானிகள் ஞானம் கற்பிப்பதற்கு பதிலாக விளம்பர உரைகள் பேசுவார்கள். பகுத்தறிவு என்ற பெயரில் பொய்கள் பறக்கும். 16வது, பொய்மையே ஒரு நல்ல பண்பாக கருதப்படும். அழகு, பணம், புகழ் இதற்கே மதிப்பு வழங்கப்படும்.
உண்மையான நல்லொழுக்கங்கள் மறக்கப்படும். நீதி, நேர்மை, அறம் இவையெல்லாம் இழிவாக நினைக்கப்படும், கேலியாக பார்க்கப்படும். மனிதர்கள் உண்மையை புரிந்து கொள்ள முடியாமல் தவிப்பார்கள். 17வது, கலியுகத்தில் மனிதர்கள் அதிகபட்சம் 50 ஆண்டுகள் மட்டுமே வாழ்வார்கள். மனிதர்கள் இளமையிலேயே பலவீனமடைவார்கள். பழைய யுகங்களை விட மனநிலை அதிகமாக வீழ்ச்சியடையும். உணவுப் பழக்கங்கள் மற்றும் சுயநல வாழ்க்கை ஆயுளை குறைக்கும். 18வது, கலியுகத்தின் இறுதியில் பெரும்பாலானவர்கள் 23 வயதை கடந்து வாழ முடியாது. மக்கள் தெய்வ நாமத்தை மறந்து, தர்மத்தை மறந்து, காதல், காம ஆசைகளில் மட்டுமே மயங்குவார்கள். பக்தி பாடல்கள் மறைந்து உணர்ச்சி தூண்டும் பாடல்களையே பாடுவார்கள். மதச்சார்பற்ற தன்மையால் பக்தி குறைந்து மக்கள் தெய்வங்களை நினைக்கவே மாட்டார்கள். ஆரோக்கியம் குறைந்து குறுகிய ஆயுளால் மனிதர்கள் இளமை பருவத்திலேயே மரணமடைவார்கள். கலியுகத்தின் பிணிக்கயிறுகள் எதிர்காலம் எப்படி இருக்கும்? கலியுகத்தின் தோஷங்கள் வெறும் தொடக்கமே. இவை சமுதாயத்தின் தீவிர சீரழிவுக்கான அறிகுறிகள் மட்டுமே. காலப்போக்கில் கலியுகம் மேலும் மோசமாக மாறும்போது மனித நாகரிகம் மற்றும் அறிவியல் வளர்ச்சி முழுமையாக சிதைந்து போகும். அரசியல் அதிகாரிகள் கடுமையான ஆட்சியை முன்னெடுத்து மக்களை அதிக வரிகள் மற்றும் கொடூர முறைகளால் அடக்கி ஆளுவார்கள். பஞ்சம், நீர்ப்பஞ்சம் மற்றும் உணவு தட்டுப்பாடு காரணமாக மக்கள் நகரங்களை விட்டு வெளியேறி பாதுகாப்பிற்காக மலைப்பகுதிகள் மற்றும் அடர்ந்த காடுகளில் தங்க நேரிடும். அங்கு அவர்கள் இலைகள், வேர், காட்டுத்தேன், பழங்கள், பூக்கள், விதைகள் மற்றும் கிடைக்கும் இயற்கை உணவுகளை சார்ந்து வாழ்வார்கள். கோடிக்கணக்கான மக்கள் உண்ண உணவில்லாமல் தவிக்க சமூக அமைப்புகள் முற்றிலும் சிதறிப்போகும். வெப்ப அலைகள், சூறாவளிகள், கடும் குளிர் மற்றும் மழை வெள்ளங்கள் போன்ற இயற்கை அனர்த்தங்கள் தொடர்ந்து தாக்கி மக்களை அதிக அவதிக்கு உள்ளாக்கும். மனிதர்களிடையே சண்டை இயல்பாகி பசி, தாகம் மற்றும் புதிய நோய்களின் பரவலால் மனித குலம் மிகவும் பாதிக்கப்படும். கலியுகத்தின் இறுதி கட்டத்தில் மனிதர்கள் உடல் மற்றும் அறிவு இரண்டிலும் மிகுந்த பலவீனமடைந்து தங்கள் முன்னோர்களை விட மிகவும் சிறியவர்களாக இருக்கும். வேத சாஸ்திரங்கள் முற்றிலும் மறக்கப்பட்டு தெய்வ வழிபாடு, கோயில் வழிபாடு மற்றும் தர்ம நெறிகள் அழிந்து போய்விடும். குடும்பக் கட்டுப்பாடுகள் முற்றிலும் கலைந்து திருமணத்திற்கு வெளியே உடலுறவு வழக்கமாகி பெரும்பாலானோர் ஆன்மீக நம்பிக்கையை இழந்து வாழ்வார்கள். அப்போது ஒரு மாபெரும் மாற்றம் நிகழும். தெய்வீக சக்தி தன்னை வெளிப்படுத்தி தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டும். மனிதர்கள் தீய வழிகளை விட்டு பிரிந்து தெய்வ வழிபாட்டையே ஒரே ஆதரவாக ஏற்று அதன் மூலம் பாதுகாப்பையும் அருளையும் பெறுவார்கள். இறை நம்பிக்கையின் மூலம் மனிதர்கள் ஆன்மீக உணர்வில் உயர்ந்து சத்தியம் மற்றும் தர்மம் நிலை பெறும். அதன் பின்னர் ஒரு புதிய யுகம் பிறந்து சத்திய யுகம் திரும்ப வரும். இந்த கலியுக நிகழ்வுகளை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? இதுபோன்ற கலியுக அறிகுறிகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அல்லது சுற்றுச்சூழலில் காண்கிறீர்களா? நீங்கள் உணர்ந்த மாற்றங்களைப் பற்றியும் உங்கள் எண்ணங்களைப் பற்றியும் கீழே கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்கள் மிகவும் முக்கியம். மேலும் இப்படியான ஆன்மீக உண்மைகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.